நீட் இந்த நுழைவுத் தேர்வு என்கிற கருத்திலேயே நான் மாறுபடுகிறேன். வேண்டாம் என்பதுதான். அது பொறியியல் கல்லூரிக்கும் நுழைவுத் தேர்வு வேண்டாம், மருத்துவக் கல்லூரிக்கும் நுழைவுத் தேர்வு வேண்டாம். கிராமப்புறத்து மாணவர்கள் எல்லாம் அதில் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்கிற நிலை. ஆனால் தேர்வு வந்துவிட்டது.
அண்ணனுக்கு ஒரு தகவல் தெரியும். கடந்த ஆண்டு அண்ணா பல்கலைக்கழகத்துல பொறியியலுக்காக முதலாம் ஆண்டு மாணவர்கள் தேர்வு எழுதி முடிவு வெளியிடும் போது நம்ம ஊர்ல பொறியியல் படிக்கிறதுக்கு நுழைவுத் தேர்வு கிடையாது, நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். அதனுடைய விளைவு என்ன அது பாருங்க. கடந்த ஆண்டு அண்ணா பொறியியல் பல்கலைக்கழகத்துல ஒட்டுமொத்தமா தமிழகம் முழுக்க தேர்வு எழுதி பாஸ் ஆனவங்க விகிதம் வெறும் 50%, 50-50 ஃபெயில். அப்ப நம்ம எந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தியிருக்கோம், எந்த மாதிரியான ஒரு தயாரிப்பை ஏற்படுத்தியிருக்கோம் உங்களுக்கு கவனத்துக்கு கொண்டு வரும்.
இல்லை, இது வந்து அதாவது நன்றாக படித்த மாணவர்களை நாங்கள் தேர்வு செய்துதான் பொறியாளர்கள் ஆக்குவோம் அல்லது மருத்துவர்கள் ஆக்குவோம் என்கிற அந்த கருத்தே தவறு. எல்லா மாணவர்களையும் எம்பவர் பண்ணணும். எல்லா மாணவர்களையும் பள்ளிக்கூடத்திலிருந்து அனைவரையும் தகுதியுள்ளவர்களாக்க வேண்டும். நிறைய பள்ளிக்கூடங்களை திறங்க, நிறைய பள்ளிக்கூடத்துக்கான கட்டமைப்பு வசதிகளை பெருக்குங்க.
இந்தியாவிலேயே அதிகமான பொறியியல் கல்லூரிகள் கொண்ட மாநிலம் தமிழகம்.
அது தனியார் கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள் நம்முடைய முனைப்பில் நடந்திருக்கு, மாநில அரசாங்கத்தினுடைய முனைப்பில் நடந்திருக்கு.
இந்தியாவிலேயே அதிகமான, இந்தியாவிலேயே ஒரு நிமிஷம் வந்துடுறேன்,
இந்தியாவிலேயே அதிக மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
இந்தியாவிலேயே அதிக கல்வி உயர்கல்வியை மேம்படுத்தி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. நாங்க உருவாக்கி வைப்போம், இவங்க நேஷனல்ங்கிற பேர்ல வேற மாநிலத்தில் இருக்கணும்னா வந்து இங்க படிச்சுட்டு போவான். மாநில அரசாங்கம் செலவு செய்கிறது. மாநில அரசாங்கம் மருத்துவக் கல்லூரிகளை பெருக்கி வைத்திருக்கிறது, உயர்கல்வியை பெருக்கி வைத்திருக்கிறது. மிக உயர்ந்த கல்வி மருத்துவ கல்வி வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது. வேறு எந்த வெளிநாடுகளில் படிக்கக்கூடிய உயர் மருத்துவ கல்வி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது. இதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டமைப்பு வசதிகள் தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய நிதியிலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் இந்தியாவுக்குள்ளதான் தமிழ்நாடு இருக்கிறது, அதனால் குஜராத்தி வந்து படிப்பான், அதனால் மராத்தி வந்து படிப்பான் என்று எங்கள் உழைப்பில் உருவான கட்டமைப்பு வசதிகளை சுரண்ட பார்க்கிறார்கள். கிராமப்புறத்திலிருந்து வரக்கூடிய மாணவன் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு வருவான். நீங்க கல்வி சிபிஎஸ்இ ஒரு பாடத்திட்டம், மாநில கல்வி ஒரு பாடத்திட்டம், இது இல்லாம இன்டர்நேஷனல் எஜுகேஷன் முறையில ஒரு பாடத்திட்டம், வெவ்வேறு வகையான டிஸ்பாரிட்டிஸ் இருக்கு. இந்த டிஸ்பாரிட்டிஸ் இருக்கிற இடத்துல கேள்வித்தாள் மட்டும் ஒன்னா வரும். நீட்டுக்கு எப்படி எழுதுவான் அவன்? நீட்
இந்தியாவுல எந்த மாநிலம் பாதிக்கப்படாம அது எப்படி தமிழ்நாடு மட்டும் பாதிக்கப்படுதுன்னு கேக்குறான்.
இந்தியா முழுவதும் பாதிக்கப்படும் தான் சொல்றோம். நான் வந்து இங்க எனக்கு ட்ரெயின் விடுங்கன்னு நான் கேட்கிறேன், ட்ரெயின் விடல, நீ ஷேர் ஆட்டோல தான் போகணும்னு கொண்டாந்து வண்டியை நிறுத்துறீங்க. அப்புறம் ஷேர் ஆட்டோல தான் நான் ஏறிட்டு போவேன்.
எனக்கு நீட்டு வேண்டாங்கிற, நீட்டு கொண்டாந்து நீ திணிக்கும் போது மாணவர்கள் எழுதத்தான் செய்வாங்க. பாண்டே சொல்றார், போன வருஷத்தை விட இந்த வருஷம் 25,000 மாணவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்கன்னா அது தேவை, அது ஒரு நீடு, அது ஒரு நெசசிட்டி. அதை நீ திணிக்கும் போது நான் வேணான்ட்டு புறக்கணிச்சு போயிட முடியுமா? அதையும் ஃபேஸ் பண்ணுவோம். நீ எவ்வளவு மோசமான தேர்வை கொண்டு வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவோம். ஆனா அது வேண்டாம், அது வேண்டாம்.